வரும்போது அவ்வளவு சந்தோஷத்தோடு ஆர்வத்தோடு நான் இந்த மாநாட்டில் கலந்து கொண்டிருக்கிறேன். அது மிகப்பெரிய வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த வன்னியர் சங்கத்திற்கும் பாட்டாளி மக்கள் கட்சிக்கும் இந்த நேரத்தில் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, சென்னையில் நான் 4-5 நாட்களுக்கு முன்னால் பேசுகிற போது தமிழகம் முழுக்க ஆர்ப்பாட்டம் நடத்தியிருக்கிறோம். தலைநகர் சென்னையிலே நாங்கள் ஆர்ப்பாட்டம் நடத்தவில்லை. முதல் முறையாக பாட்டாளிகளோடு நாங்கள் தலைநகரிலே ஆர்ப்பாட்டத்தை துவக்கியிருக்கிறோம், போராட்டத்தை துவக்கிறோம் என்று சொன்னேன். ஐயா அவர்களுக்கும் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கும் மத்திய தமிழகத்திலும் தென் தமிழகத்திலும் சாதி வாரி கணக்கெடுப்பு நடத்துவதற்கு அந்த 10 மாவட்டங்களை எங்களிடத்திலே தாருங்கள், மிக சிறப்பாக அந்த ஆர்ப்பாட்டங்களையும் போராட்டங்களையும் நடத்துகிறோம் என்று நாங்கள் சொன்னோம். அதே மாதிரி நடத்தி காட்டுவோம். பட்ஜெட்ல அறிவிக்கலைன்னு சொன்னா அண்ணன் பேசிட்டு இருக்கும் போதே கேட்டாங்க, என்ன செல்வகுமார் அப்படின்னாங்க. அந்த வார்த்தைக்கு நிச்சயமா மத்திய தமிழகத்திலும் தென் தமிழகத்திலும் மிக பெரும் கூட்டத்தை கூட்டி சாதி வாரி கணக்கெடுப்பு நடத்த தமிழக அரசை நிர்பந்தப்படுத்தி சாதி வாரி கணக்கெடுப்பை நடத்த வைப்போம் என்பதை இந்த மாநாட்டிலே கூறிக்கொண்டு, அதே மாதிரி நாங்கள் நடத்துகிற ஆர்ப்பாட்டம் போராட்டத்தில் பாட்டாளி மக்கள் கட்சியும் வன்னியர் சங்கமும் எங்களோடு கைகோர்த்து தமிழகத்தினுடைய அனைத்து பகுதியிலும் நிற்க வேண்டும் என்ற நேரத்திலே கூறி, எங்களுக்கும் இந்த மாநாட்டிலே வாய்ப்பு கொடுத்த அண்ணன் அவர்களுக்கும் ஐயா அவர்களுக்கும் பாட்ட வன்னியர் சங்கத்தினுடைய தலைவர் அவர்களுக்கும் வைத்தியண்ணன் அவர்களுக்கும் மா.க. ஸ்டாலின் அண்ணன் அவர்களுக்கும் இந்த நேரத்தில் நெஞ்சம் நிறைந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.